இப்போ வந்து உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்து டைம் சரியில்லை, கால நேரம் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது, எது தொட்டாலும் கரெக்டாக வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி லைஃப் போயிட்டு இருந்ததுன்னா அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து உங்களோட பிளானட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் சப்போர்ட்டே பண்ணலனாலும் சரி, ரெய்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணும். உங்களோட எனர்ஜியை நீங்களே ஹீல் பண்ணுவீங்க. ஏன்னா எனர்ஜின்னு ஒன்று இருக்கும், அதை அழிக்கவும் முடியாது, உருவாக்கவும் முடியாது. பட் அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ்டான ஒரு எனர்ஜி, பேலன்ஸ்டான ஒரு சக்ராஸில் நம்ம இருக்கப்போ எல்லா கால நேரமும் நமக்கு கூடி வரும். எல்லா தொட்டதெல்லாம் சிறப்பாக இருக்கும், ஹாப்பியான லைஃப் இருக்கும், நம்மளோட வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும், பண ரீதியாக உங்களால் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும், ப்ரமோஷன் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் அடுத்த ஸ்டெப் எடுக்கக்கூடிய லைஃப்பை கொடுக்கறது ரெய்கி. ஸோ ரெய்கி கற்றுக்கோங்க, பெரிய மாற்றத்தை உங்களோட லைஃப்பில் மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸை பார்க்க முடியும். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை ரெய்கி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஜூமில் தான் கிளாஸ் இருக்கும், வீடியோ காலில் இருக்கும். யாரெல்லாம் ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, நம்ம அங்கே மீட் பண்ணலாம். Thank you.